உடனுக்குடன் Pudukkottai மாவட்டம் புரஹரம் பண்ணை கிராமத்தில் வாய்க்கால் வெட்ட வந்த அதிகாரிகளோடு விவசாயிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். வாய்க்கால் வெட்ட விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். குண்டாறு இணைப்பு திட்டத்திற்கு வாய்க்கால் வெட்ட வந்த அதிகாரிகளோடு விவசாயிகள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். விவசாயிகளின் கடும் வாக்குவாதத்தால் வேறு வழியின்றி அதிகாரிகள் திரும்பி சென்றுள்ளனர். வாய்க்கால் வெட்ட விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து தகராறில் ஈடுபட்ட நிலையில் தற்போது அந்த அதிகாரிகள் வேறு வழியின்றி திரும்பி சென்றிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் தேவராஜ் பழனி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். தேவராஜ் பழனி, இது தொடர்பான விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
உமா, காவேரி குண்டாறு இணைப்பு திட்டத்தின் கீழ் புரகரப்பண்ணை கிராமத்தில் கால்வாய் அமைப்பதற்காக நீர்வளத்துறை மற்றும் வருவாய்த்துறை சார்பில் கல்லுக்கால் ஊன்றும் பணி நடைபெற்ற போது விவசாயிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஒன்று திரண்டு ஜேசிபி வாகனத்தை விரட்டி எடுத்ததோடு பணிகளையும் தடுத்து நிறுத்தியதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு காணப்பட்டது. அதாவது Pudukkottai மாவட்டத்தில் காவேரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த திட்டமானது Pudukkottai அருகே உள்ள குன்னத்தூரில் இருந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் ஆங்காங்கு கால்வாய்கள் அமைக்கும் பணியும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அந்த காவேரி தண்ணீரானது Pudukkottai அருகே உள்ள கவிநாடு கம்மாயில் விடப்பட்டு உள்ள சூழ்நிலையில் அதிலிருந்து உபரி நீராக Pudukkottai அருகே உள்ள வெள்ளாற்றில் இணைக்கப்பட உள்ளனர். இந்நிலையில் கவிநாடு கம்மாய் அருகே உள்ள புரகரப்பண்ணை கிராமத்தில் உள்ள விவசாய நிலங்கள் வழியாக இந்த உபரி நீர் வாய்க்கால்கள் அமைப்பதற்காக பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை மற்றும் வருவாய்த்துறை ஆகிய அதிகாரிகள் காவல்துறை பாதுகாப்போடு அந்த அளவிடும் பணி நடத்துவதற்காக விவசாய நிலங்களில் அளவீடு செய்துள்ளனர். அப்பொழுது அளவீடு செய்யப்பட்டு அளவீடு கல்லும் ஊன்றப்பட்டுள்ளது. இதனை கண்ட விவசாயிகள் விவசாய நில உரிமையாளர்கள் விவசாய நிலங்களில் அரசு புறம்போக்கு இடம் உள்ளது, அதில் அளவீடு செய்யாமல் 80க்கும் மேற்பட்ட விவசாயிகளின் 600 ஏக்கர் விவசாய நிலங்களை பாதிக்கும் வகையில் விவசாய நிலத்திற்குள் எதற்காக அளவீடு செய்கிறீர்கள் என்று அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஜேசிபி வாகனத்தை விரட்டி அடித்ததோடு இதனை அடுத்து அங்கிருந்து அதிகாரிகள் வாகனத்தில் ஏறி சென்றதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பாக பலமுறை அப்பகுதி விவசாயிகள் விவசாய நிலங்களை பாதிக்காத வகையில் உள்ள புறம்போக்கு இடத்தில் கால்வாய்கள் அமைக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. உமா.
வாய்க்கால் வெட்ட விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ள நிலையில் இது பற்றிய விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி தேவராஜ் பழனி.